السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. قال نبينا صلى الله عليه وسلم: المؤمن لا يكون نظره إلا عبرة، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இவ்வுலகத்தில் வரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான அன்பன் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நோயற்ற வாழ்வை நம் அனைவர்களுக்கும் கபூல் செய்து தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இது. எட்டாவது மாதமான ஷாபானுடைய மாதம், பிறை இரண்டு, ரெண்டாவது ஜுமாவான பத்தாவது பிறையில நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சமீபமாக இந்த ஒரு வாரமாக சமூக வலைதளங்கள்ல ஒரு பெண் குயினோட படம் வந்து ரொம்ப பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரே ஒரு பெண் குயின் மட்டும் எழுபது கீட் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையை பார்த்து நடந்து போற மாதிரி உண்டான ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
ஒவ்வொருத்தவங்க அந்த வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு அவனுடைய சிந்தனை ஒன்று ஒன்று என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், இந்த பென்குயின் எங்கே போகுது அப்படிங்கிறதான் நம்ம ஃபேஸ்புக்கோ அல்லது யூடியூப்போ எதை திறந்தாலும் இதை பற்றி உண்டான பேச்சுக்கள் தான் அதிகமாக நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சின்ன பறவை தான், இத்தனைக்கும் அது வானத்தில் பறக்க முடியாது. வானத்தில் பற அது பறவை இனத்தை சேர்ந்தது தான் அது அந்த பென்குயின் அப்படிங்கிறது. ஆனால் தண்ணியில வானத்தில் பறக்கிறதோட நல்ல வேகமாக பறக்கக்கூடிய ஆற்றலுடைய ஒரு சிறு பறவை. ஆனால் கூட்டமாக வாழ்வதுதான் அதனுடைய இயற்கை மரபு. ஆனால் கூட்டத்தை விட்டு இது ஒன்று மட்டும் தனியாக என்ன செய்து போகுது. இதை இதை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவலாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்று. இது சம்பந்தமான என்ன விஷயம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்தை போடுறான். இந்த பெண்குயினோட அத வெள்ளை மாளிகையினுடைய அறிக்கையில ஒரு படத்தை போடுறாங்க. அந்த பெண்குயின் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் நடந்து போற மாதிரி, உலக ரவுடி ஒரு ஆள் இருக்காரு இல்லையா, அவரே அந்த பெண்குயின் கை கையை பிடிச்சு நடந்து போற மாதிரி, நாங்கள் எதிலையும் தனித்த சிந்தனையோடு இருப்பவர்கள், நாங்கள் தைரியமானவர்கள் அப்படிங்கிறத காட்டுறதாக அந்த பெண்குயினுடைய அந்த வீர நடை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஆரம்பிச்சு இங்க உண்டான சாதாரண இப்ப ஆரம்பிச்ச கட்சி தலைவர்கள் உள்பட எல்லோருடைய போஸ்டுகளும் எல்லோருடைய படங்களும் அந்த பெண்குயினோடு சேர்ந்து என்ன செய்யப்படுகிறது, வெளியிடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை எல்லோரும் அந்த பெண்குயினுடைய ஒரு படத்தை போட்டுட்டு கமெண்ட் போடக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களை, அது எங்க போகுது அப்படிங்கிறத படம் எடுத்தாலால கூட சொல்ல முடியாது. அவர் சமீபத்துல இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஏழுல நான் அந்த வீடியோவை எடுத்தேன்னு சொல்லி வீடியோ எடுத்த நபர் என்ன செய்யறாரு, பேட்டி கொடுக்கிறார். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் எடுத்த படம் ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் ஷூட் பண்ண விஷயமா பெண்குயின்களை பற்றி உண்டான ஒரு ஆவணப்படம் தயாரிக்கக்கூடிய நபர் அதை தேடி பிடிச்சி எத்தனை வகைகள் இருக்குன்னு கிட்டத்தட்ட பதினாறு வகைகள் உண்டான இந்த ஒரு துனியால அதனுடைய வகைகள் மட்டும். அதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணி எழுத போகும்போது அந்த பெண்குயின் கூட்டத்தை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்த போது ஒரே ஒண்ணு மட்டும் தனியா இப்படி போச்சு. அதை எடுத்து கொண்டு வந்து திரும்ப திரும்ப எத்தனை தடவை அதனுடைய கூட்டத்தோட சேர்த்து விட்டாலும் அதை என்ன செய்து திரும்ப அந்த மலையை நோக்கி தனியாகவே பயணம் செய்தது. அப்படி அதை ஒரு வித்தியாசமா இருந்ததுனால அதை அதை மட்டும் சின்ன கிளிப்பாக நாங்கள் எடுத்து வச்சோம். அது யூடியூப்ல இப்ப சமீபத்துல இவ்வளவு பிரபல்யமாக ஆகிருச்சு. அது இத்தனை மக்கள் கருத்து சொல்லும் அளவிற்கு ஜும்மால கூட பேசப்படுற அளவுக்கு ஆகி போச்சுன்னா பாத்துக்கோங்க. அல்லாஹ் தான் அதுல இருந்து ஏதாவது ஒரு நல்ல படிப்பினையை பெற்ற நல்ல நசீபுள்ள நபர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம மேல தலைப்புல நாம வாசித்து காட்டினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஃமினு, முஃமின்னா யாரு அப்படின்னு சொன்னா, லா யகூனு நதுருஹு, அவனுடைய பார்வை, அவன் எதை பார்த்தாலும் இல்லா இபரத்தன், அதிலிருந்து படிப்பினை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதில்லை. முஃமின் எதை பார்த்தாலும் அதிலிருந்து ஒரு படிப்பினையை மேற்கொள்வான் அப்படிங்கிறத தான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. அந்த அடிப்படையில அந்த பறவையிடம் இருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன அப்படிங்கிறத இன்றைய ஜும்மாவினுடைய சிந்தனையாக நாம பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களை, பொதுவாகவே தனிமை அப்படிங்கிறது சில இடங்களை நம்ம மார்க்கம் அனுமதிக்கிறது, சில இடங்களில் அதை அனுமதிக்கல அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிடணும். எப்படி அந்த பறவை தனிமையாக அது எதையோ நோக்கி போகுது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அதனுடைய காரணங்களை ஆய்வாளர்கள் நமக்கு ஆய்ந்து சொல்கிறார்கள். குரங்கு இருக்குது பாருங்க, குரங்கு வந்து ம மௌத்தினுடைய நேரம் வந்து விட்டால் அதற்கு முன்கூட்டியே அல்லாஹ் அறிவித்து விடுவான் போல. அது என்ன செய்யுமா, ரொம்ப வயதான குரங்கெல்லாம் அது மூத்தா எங்கேயாவது நம்ம மற்ற பிராணிகளுடைய உயிர் சடலங்களை பார்க்க முடியாது, ஆனா குரங்கனுடைய விஷயத்தை பார்க்க முடியாது. அது மற்ற பிராணிகள் அடித்து தின்பதற்கோ அல்லது அந்த செத்து போன விஷயத்தை தின்பதற்கோ அனுமதிக்கவும் செய்யாதான். அது வயதாகிவிட்ட அந்த குரங்குகள்லாம் என்ன செய்யுமா, தனியா போய் எங்க பெரிய கரையான் புற்று இருக்குமோ அதனுடைய பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்குமா, எதுவுமே சாப்பிடாம ரெண்டு மூன்று நாட்கள் வரைக்கும் இருந்து அப்படியே மூத்தா போகும். அதனுடைய நம்மளுடைய இந்த உடல் இந்த கரையான் புத்தோடு அது வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்கு பயன்படணும்னு சொல்லி அந்த மாதிரி மூத்தா போகுமா. இது தனிமையை விரும்புதல் அப்படிங்கிறது மிருகங்கள் எல்லாவற்றிலையும் இருக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒவ்வொரு பிராணிகளுக்கும் இந்த விஷயம் உண்டா. கடல்வாழ் பிராணிகளை ஆய்ந்து சொல்லக்கூடிய கடல்வாழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுது அருமையாக சொல்லி தருவாங்க. தங்களுடைய வேட்டையாடிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி பெரும்பகுதி என்ன செய்யுமா, மீன்கள் போன்ற கடல்வாழ் பிராணிகள் எல்லாம் அதிகமாக கூட்டாகவே சேர்ந்து வாழ்வதை விரும்புமா. ஆனா அப்படி கூட்டாக இருக்கிறத விரும்பக்கூடிய அந்த பிராணிகள், அந்த மீன் வகைகள், இனங்கள் கூட என்ன செய்யுமா, சில நேரங்கள்ல உறவு நேரங்களில், அதுபோன்று முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய நேரங்களில் கடல் பிராணிகள் தனிமையில போய் தான் முட்டையிடுறதுக்கு விரும்பும். அப்ப தனிமை சில இடங்களில் கடல் பிராணிகளும் தேர்ந்தெடுக்கிறது. நில நிலத்துல வாழக்கூடிய பிராணிகளை பத்தி உண்டான ஆய்வாளர்கள் சொல்றாங்க, பெரிய பிராணியாக இருக்கக்கூடியது யானை. இந்த யானை கூட பதினாலு பதினஞ்சு வயசுல என்ன செய்யுமா, தன்னுடைய கூட்டத்தை விட்டு கலட்டி விடப்படுமா. பதினாலு வயது ஆனால் அது பதினைந்து வயது ஆன அது அந்த வாலிபத்தை தொட்டு அந்த யானை என்ன செஞ்சிருமா, கூட்டத்துல இருந்து தலைவன் யானை பிரிச்சு விட்டுருமா போ அப்படின்னு சொல்லி. அது தனக்குன்னு ஒரு துணையை தேடி இருபத்தி ஐந்து வயது கிட்டத்தட்ட பத்து வருஷம் அது என்ன செய்யுமா, தனியாவே சுத்துமா. அதனாலதான் நிறைய இடங்கள்ல அந்த ஒத்த யானையை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்படி சிங்கிளாக விடப்பட்ட அந்த யானை தன்னுடைய கூட்டத்தை விட்டும் பிரிந்து இருக்கக்கூடிய அந்த டென்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த யானையை திரும்ப எப்ப சேர்த்துக்கிடுனா கூட்டத்தோட இருபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் சேர்த்துக்கிடுமா. அது அதற்குன்னு உண்டான துணையை தேடியதற்கு பின்னால் தான் சேர்த்துக் கொள்ளப்படும் என்பதாக ஆய்வாளர்கள் ஆய்ந்து சொல்கிறார்கள். இதெல்லாம் பிபிசியினுடைய செய்திகள்ல அந்த தகவல்களினுடைய களஞ்சியங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்களே தேடிக்கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களை, ஒரு தொட்டு வைக்கிறோம் அப்படிங்கறதுக்காக தனிமை அப்படிங்கிறது மிருகங்களிடத்திலும் கூட, அதாவது பறவைன்னு மட்டுமல்ல மிருகங்களிடத்திலையும் இருக்கிறது. அதே மாதிரி கூட்டமாக வாழக்கூடிய பறவைகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, முட்டையிடும் பொழுது, குஞ்சு பொரிக்கும் பொழுது மற்ற பறவைகளினுடைய மற்ற வேட்டையாடிகளினுடைய கண்களில் அந்த முட்டையோ அந்த குஞ்சோ பற்றக்கூடாதுன்னு சொல்லி தனிமையை தான் அது அவைகள் விரும்புகின்றன அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்க, அறிவியல் ஆய்வாளர்கள் பதிய வைக்கிறாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக நம்மளுடைய மார்க்கம் அப்படிங்கிறது, நம்மளுடைய தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் நாம் எதை பார்க்கிறோமோ அதுல இருந்து படிப்பினையும் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் விரும்பக்கூடியது நம்மளுடைய மார்க்கம். அதுதான் ஒரு முஃமினுடைய பண்பும் கூட என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நாம பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷெரீப்ல புகாரி இமாம் அவர்கள் பதிய தருவார்கள். ஒரு நபி அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு எறும்பு ஒண்ணு நல்ல பலமா கடிச்சிருது. அது கடிக்க கடித்த அந்த எறும்பை மட்டும் அடிச்சிருந்தா நியாயம், பரவாயில்ல. ஆனால் அந்த எறும்பை மட்டும் இல்லாம அந்த எறும்பு எறும்பு இருந்த கூட்டையே என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா தீ வச்சு கொளுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஹரசத்து நம்லத்துன் நபியன், ஒரு நபியை ஒரு எறும்பு தான் கடிச்சிச்சு. ஆனா எந்த நபிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க குறிப்பிட்டு சொல்லல. அது நபிமார்களுடைய பழக்கமே அதுதான், சஹாபாக்களுடைய பழக்கங்களும் அதுதான். இன்ன நபி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லல, புரியுதுங்களா? அது அப்படி சொன்னா அந்த நபியை பத்தி பேசினதாக கூட ஆயிருமோங்கிறதுனால என்னமோ தெரியல. அதே மாதிரி ஹதீஸ்கள் கலைகள்லையும் பாத்தீங்கன்னா அறிவிக்கும் பொழுது சஹாபாக்கள் ஒரு நபர் வந்தார், ஒரு மனிதர் வந்தார், ரஜுலன் இப்படித்தான் நிறைய இடங்கள்ல வரும். குறிப்பா இந்நாள் வந்தார் அப்படின்னு எங்கேயும் என்ன செய்ய மாட்டாங்க, குறிப்பிட்டு அந்த தெரிந்த சஹாபியாகவே இருந்தாலும் அவரை பற்றி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசியதாக ஆகிவிடுமோ என்ற அச்சத்தில் நபிமார்களும் சஹாபாக்களும் எப்படி நடந்திருக்காங்கிறது இது கூட நமக்கு உண்டான இன்னைக்கு உண்டான படிப்பினையாக நாம என்ன செய்யலாம், எடுத்துக்கிடலாம். ஹைர். அப்ப அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபிமார்களிலிருந்து ஒரு நபியை ஒரு எறும்பு கடிச்சிருச்சு. உடனே அமர அந்த நபி ஏவுனாங்க, என்ன அந்த எறும்பு புத்தையே நெருப்பு வச்சு கொளுத்துறதுக்கு ஏவுனாங்க, அது நெருப்பு வைத்து கரிக்கப்பட்டது. இப்ப இந்த நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. அப்ப அல்லாஹ் அந்த நபி இடத்துல பார்த்து அந்த நபிக்கு வஹி அனுப்பி கேட்டானா, அஹரகத்த, அந்த எறும்பினுடைய கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் அந்த நபியிடம் சொன்னானா, என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிராணி, ஒரு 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 சமூகத்தை நீ என்ன செஞ்சிட்ட, கரிச்சிட்ட அப்படிங்கிற செய்தியை அந்த நபியை பார்த்து இறைவன் பேசிய ஒரு செய்தியை அல்லாஹ் நம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஹதீஸ் ஷரீஃப்ல நமக்கு சொல்லி தர்றாங்க. அதாவது கடிச்சது ஒரு எறும்பு, ஆனா அதனுடைய சமூகத்தையே நீ என்ன செஞ்சிட்ட, அதனுடைய வீட்டோட நீ கொளுத்திட்ட.
அப்படிங்கிற செய்தியை சொல்லும் போது அது என்ன செய்து கொண்டிருந்தது அப்படிங்கிற விஷயத்தை மேற்கோள் காட்டி சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவைகள் எல்லாம் என்னை துதித்துக் கொண்டிருந்தது, என்னை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தது, என்னை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டே இருந்த பிராணிகளை நீ கரிச்சிட்டங்கிற அந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க, அதாவது அல்லாஹ் கேட்டதாக அந்த நபியிடம் கேட்ட அந்த செய்தியை நமக்கு நம்ம நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு ஒண்ணு. அந்த நிகழ்வுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணத்தில் இருந்தோம். அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள் சொல்லி தர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணத்தில் இருந்தோம். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் ஷெரீஃபை நமக்கு அறிவித்து தர்றாங்க. அந்த பயணத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தேவைக்காக வேண்டி, கலா ஹாஜத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, கொஞ்சம் தூரமா போயிடுவாங்க. அதாவது ஒன் பாத்ரூமோ டூ பாத்ரூமோ வந்தா பக்கத்துல இருக்காம கொஞ்சம் மக்களுடைய கண்களை விட்டும் தூரமாக நபி அவர்கள் போய் தான் இருக்கிறது பழக்கம். அது மாதிரி தூரமா போயிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு பறவையை நாங்கள் பார்த்தோம், அதனுடைய ரெண்டு அழகான குஞ்சுகளையும் பார்த்தோம். அந்த ரெண்டு குஞ்சையும் நம்ம எடுத்துட்டு போய் வளர்க்கலாங்கிற அடிப்படையில அந்த ரெண்டு குஞ்சுகளையும் நாங்க பிடிச்சிட்டு வந்துட்டோம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வரும் பொழுது நபியிடம் சொல்வது போன்று அந்த தாய் பறவை ரெண்டு ரெக்கைகளையும் அடிச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி நின்று ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரியே ஆக்ஷன் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜா நபி நபி வந்தாங்க. மன் ஃபஜாஅ ஹாதிஹி பிவலதிஹா, அதனுடைய குழந்தைகளை யார் அதுட்ட இருந்து பிரிச்சது அப்படிங்கிற செய்தியை கேட்டுட்டு ருத்து வலதஹா இலைஹா, அதனுடைய பிள்ளைகள் அதோட ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிங்கிற அந்த நிகழ்வையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எறும்புகளை பற்றி நடந்த நிகழ்வை அல்லாஹ் பேசும் பொழுது எப்படி பேசியிருக்கிறான், என்னை திக்ரு செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கரிச்சிட்டீங்கன்னு சொல்றான். சோ எறும்புகளாக இருந்தாலும் அவைகளுக்கும் கூட திக்ர் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த நிகழ்வு நமக்கு சொல்லி தருகிறது. ஆனால் அறிவுகளிலேயே சிறந்த அறிவாக இருக்கக்கூடிய இன்சான் மனிதனாக நாம் இருக்கிறோம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், ரொம்ப அழகிய படைப்பாக நாம் மனிதனை படைச்சிருக்கிறோம் நல்லா சொல்றான். அந்த எறும்புகளிடம் இருக்கக்கூடிய திக்ர் அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லை, இல்ல தானே? அப்ப நாம் அந்த நிகழ்விலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்னன்னு சொன்னா, அந்த எறும்புகளை போன்று அந்த எறும்புகளுக்காக வேண்டி பேசுவதற்கு அல்லாஹ்வே இறங்கி வந்தான் அல்லவா? ஏன் இறங்கி வந்தான்? அவைகள் திக்ர் செய்கின்றன அப்படிங்கிற அந்த விஷயத்தை அந்த நபிக்கு உணர்த்தும் முகமாக அந்த நபியிடத்தில் அல்லாஹ்வே இறங்கி வந்து பேசுகிறான், அந்த எறும்புகளுக்கு பகரத்துல பேசுகிறான். அப்படிங்கும் பொழுது அந்த திக்ருங்கிறத நாம அவைகளிடமிருந்து படிப்பினையாக எடுத்துக்கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களை, திக்ர்னா என்ன? ஒரு தஸ்மி மணியை பிடிச்சிட்டு அல்லாஹ் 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 அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது மட்டும் அல்ல. நம்ம திக்ருன்னு சொன்னா அந்த மாதிரி உட்கார்ந்து தனிமையில உட்கார்ந்து நாம் அது போன்று எண்ணிக்கொள்வது மட்டும்தான் திக்ர்னு நினைக்கிறோம். அசல்ல திக்ர் அப்படின்னு சொன்னால நினைக்கிறதுங்கிற பொருள் மட்டும்.
நேர நேரடியா டிக்ஷனரியில் நாம பார்த்தோம் சொன்னா திக்ர்னா நினைத்தல். எல்லா இடங்களிலும் நாம் இறைவனை நினைத்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வியாபாரம் செய்யும் போது கூட இதுல ஒளிவு மறைவு இல்லாமல் நாம வியாபாரம் செய்யணும். இதுல ஏதாவது ஒளிச்சு நாம வியாபாரம் செஞ்சோம், அதுல உள்ள குறைய மறைச்சு வியாபாரம் செஞ்சோம்னா இது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நாளைக்கு பதில் சொல்லணுங்கிற இந்த எண்ணம் இருக்குது பாருங்க. இதற்கு பெயரும் திக்ர் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, சின்ன சின்ன விஷயங்கள் தனிமையில் நாம் இருக்கும் பொழுது கூட இது போன்ற அமைப்புகளில் நம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களே, அது கண்டிக்கப்பட்ட விஷயமாச்சு நம்ம மார்க்கத்துலன்னு அல்லாஹ் அந்த இடத்துல நினைக்கிறோம், நபியை நாம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே இதுவும் திக்ர் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். அப்ப இது மாதிரி திக்ர்கள், அது எறும்பு அதற்குண்டான ஏதோ ஒரு திக்கரை செஞ்சு இருக்கு, இறைவனை பற்றிய ஞாபகத்தை செய்திருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு அந்த நிகழ்வு சுட்டி காட்டுகிறதா இல்லையா? அது போன்று தாய் பாசத்தை பற்றி அந்த பறவையினுடைய விஷயத்திலிருந்து நாம் எடுத்துக்கிடலாம். அப்படித்தானே? அந்த பறவை தன்னுடைய குஞ்சுகளை விட்டு பிரிஞ்சு தாய் பாசத்தினால நபியிடம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்துட்டு அந்த பறவையினுடைய ரெக்கை அடித்தலை வைத்து என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய குஞ்சுகளை யாருப்பா எடுத்ததுன்னு கேட்கிறாங்கன்னா, ஒரு தாய்க்கு உண்டான அந்த பாசம் உண்மையானது அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ளவும் முடிகிறது. அதே நேரத்துல அந்த பறவையை ஒப்படைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரே என்ன செய்யறாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேட்டு தீர்ப்பு கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அது போன்ற நிகழ்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யார் யார்கிட்ட எப்படி நாம பாசம் வைக்க நம்மளுடைய மார்க்கம் சொல்லி தருகிறதோ, உங்களில் பெரியவர்களை மதியுங்கள், உங்களில் சிறியவர்கள் மீது அன்பு காட்டுங்கள் இப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்ட இது போன்ற விஷயங்களிலும் கூட நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. அதைத்தான் இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு எடுத்து இயம்புகின்றன. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல நிறைய பறவைகளை பத்தி பேசுவான். குர்ஆன் ஷரீஃப்ல அபாபில் பறவையை பத்தி சொல்லுவான். காபத்துல்லாவை காப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த ப சிறு பட்சிகள், நம்ம ஊர்ல சொல்றோம் பாருங்க சின்ன குருவி, அது என்ன ஆஹ் சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி உண்டான சிட்டுக்குருவியோட கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும் அபாபில் பறவை அப்படிங்கிறது. அவ்வளவுதான். அதனுடைய சொண்டுகள் லேசான மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதனுடைய கால்கள் குச்சி குச்சியான ஒரு சிறு நகங்களை கொண்டு உண்டான ஒரு அமைப்புல தான் இருக்கும். இதனுடைய வாயில ஆசிட் மாதிரி உண்டான ஒரு பொருளை தூக்கிட்டு வருது. தன்னுடைய கால்களினுடைய விரல்களினால் அந்த நகங்களினால் ஆசிட் போன்ற சிறு கற்களை கொண்டு வந்துச்சுங்கிறது நமக்கு குர்ஆன் ஷரீஃப் சொல்லும் சூரா ஃபீல்ல, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையை அல்லாஹ் அந்த பறவையை வச்சு என்ன செஞ்சான்னு நபி உங்களுக்கு தெரியுமா, தெரியும் தானே அப்படிங்கிற துணியில அந்த சூரா முழுவதும் அந்த காபத்துல்லாவை எப்படி நாம காப்பாத்தணும், அந்த யானை படைக்காரர்களை என்ன சின்ன பின்னமாக நாம ஆக்கினோம், அவர்களுடைய முடிவு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, மாடு வைக்கல சவைச்சுக்கிட்டே இருந்து முழுங்கும். அப்படி முழுங்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ரொம்ப கடினமான பகுதி இருந்துச்சுன்னா அதனை இந்த ஓரத்துல வச்சு அசை போட்டுக்கொண்டே இருக்கும். கடைசியில அதை அசை போட்டு அதுல இருந்து எல்லா சாரையும் எடுத்துட்டு அந்த சக்கையை மட்டும் துப்பி வைக்கும். அந்த துப்பி வைக்கப்பட்ட அந்த வைக்கோல்களுக்கு உதாரணமாக மஅகூல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதாவது விலங்கினங்கள் சவைத்து துப்பிய வைக்கோல்களை போன்று அந்த யானை படையினரை நாம் ஆக்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த சூரா ஃபீல்ல சொல்லி தருவான். கண்ணியத்திற்குரியவர்களை, அதற்கு அல்லாஹ் பயன்படுத்தினது பெரிய ஆர்மி படையோ பெரிய போர்ஸோ கிடையாது, சாதாரண அபாபில் என்ற சிறு பட்சிகள் தான். அது குர்ஆன் ஷெரீப் நமக்கு பேசும். இது மாதிரி நிறைய பறவைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன் ஷெரீப் முழுவதும் நமக்கு அருமையாக உதாரணங்கள் காட்டுவான். கண்ணியத்திற்குரியவர்களை, சமீபத்துல எல்லா நாட்டு மேலையும் போர் தொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் இருக்கிற சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா? அந்த உலக அரசியல் பயங்கரவாதியாக இருக்கக்கூடிய அந்த நபர் நாங்கள் நினைத்தால் எங்கு வேண்டுமானாலும் உடனே போர் தொடுப்போம்னு சொன்னார். சமீபத்துல ரெண்டு நாளுக்கு முன்னாடி பெரிய பனி புயல், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் கிட்ட கரண்ட் இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கறத நேற்றைய செய்தியில நாம பார்க்க முடிந்தது. கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ் நினைச்சான்னா ஒரே ஒரு காத்து தான். அல்லாஹ் நினைத்தால் ஒரே ஒரு காத்து தான். எப்படி ஆட்சி செய்யணும், எப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மளுடைய வாயிலிருந்து வரணுங்கிறதை கூட அல்லாஹனுடைய அந்த திருப்பொருத்தம்ங்கிறது அதுல வெளிப்படணும். கண்ணியத்திற்குரியவர்களை, அகங்காரமான வார்த்தைகளை பேசினோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், படிப்பினை காட்டுகிறான். அந்த யூதர்கள் வந்து எவ்வளவு உக்கிரமமாக அந்த பலஸ்தீன மக்களை போட்டு அடிக்கிறாங்க. அல்லாஹ் அப்பப்ப சின்ன சின்ன விஷயத்தை ஏவி விடுவான். ஒரு காட்டு பூனைன்னு சொல்லுவோம், இந்த கிட்டத்தட்ட இங்க இங்க அதாவது பன்னெண்டு அடி உயரத்துக்கு தாவுமா, அப்படிப்பட்ட அந்த காட்டு பூனைகள், காது நல்ல நீளமாக இருக்கக்கூடிய பூனை, இதை வச்சு யூதர்களுடைய அந்த மிலிட்ரி மேன்களை அல்லாஹ் தாக்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சான். குறிப்பாத்து அந்த பூனைகள் போய் அவங்கள தாக்குது. எப்படி தாக்குது, எதனால தாக்குது, அவங்களுக்கு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு ஒரு காத்து, வெக்க காத்து, அவங்களால சுவாசிக்க முடியல. எல்லாரும் அவங்களுக்குள்ளேயே சுருள்றாங்க. அவங்களுக்குள்ளேயே இப்ப அவங்க நாட்டுக்குள்ளேயே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க பலஸ்தீன மக்கள் மேல அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள் போராட்டம் செய்யும் அளவிற்கு உண்டான சூழல்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்னு சொன்னா, நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அகங்காரமான வார்த்தைகள் நம்மளிடத்திலிருந்து வந்துச்சுன்னு சொன்னா அதற்குண்டானதை அல்லாஹ் லேசான பார்வையில காட்டி விடுவான். கண்ணியத்திற்குரியவர்களை, அதுல எதை ஒவ்வொரு விஷயங்களிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய படிப்பினைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல சொன்ன மாதிரி எவ்வளவு அருமையாக சொல்றாங்க. ஒரு முஃமின் அவன் எதை பார்க்கிறானோ அந்த பார்வையிலிருந்து படிப்பினையை பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களிலிருந்தும் படிப்பினையை பெற்றுக்கொண்ட நற்பாகியவான்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.